ஒற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றிப் பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றிப் பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. இந்த மாதிரி அழகான பாடல்கள் பாடி நம்மளுடைய மனதை கொள்ளை கொண்ட அழுகணி சித்தர் அவர்கள் எப்பவும் அழுத கண்ணீருடன் இருந்ததால அவருக்கு இப்படி பெயர் இருந்திருக்கலாம். தன்னுடைய பாடல்களை அழுகை ததும்பவே பாடியிருப்பாருங்க. ஒவ்வொரு கன்னி முடிவிலும் கண்ணம்மா அப்படின்னு அழைத்து பாடியிருக்காரு. இவருடைய குரல் வளையில் புண் உண்டாகி சிதைந்த குரலால் இவர் பேசும்போது அழுகின்ற தொனியில் இருந்ததால் இவருக்கு அழுகணி சித்தர் அப்படின்னு பேரு. இந்த மாதிரி சொல்லுவாங்க. அழுகண்ணி அப்படிங்கிறது ஒரு அரிய கல்ப மூலிகை. இந்த மூலிகையை பயன்படுத்தி காயசித்தி கைவர பெற்றதனால அந்த மூலிகையின் பெயரால இவரை அழுகணி சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுகணி சித்தர் ராமதேவர் அவர்கள் பிரதிஷ்டை செய்த காயரோகண சுவாமி கோவிலில் நாகப்பட்டினத்தில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.